இணைகிறோம் என்ற பேச்சுவார்த்தை நடைபெற்ற பொழுதே முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர் என்ன சொல்லி கூப்பிட்டாரோ ஏமாந்து போனவங்க அடாட ஆட்சி கவிழ்ப்புக்கு இவர் முயற்சிக்கிறார் என்று தெரிந்தவுடன் சரசரன்னு அது இறங்கி பதினெட்டாம் குறைஞ்சி போச்சு. நாங்கள் இணைஞ்சோம். பொதுக்கூட்டில் தீ பொதுக்குழு தீர்மானம் கொண்டு வந்தோம். ஒருங்கிணைப்பாளராக நானும் இணை ஒருங்கிணைப்பாளராக மாண்புமிகு அண்ணன் முதலமைச்சர் எடப்பாடி அவர்களை நியமித்து கலந்து கொண்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் எங்களுக்கு உறுதுணையாக ஆதரவளித்தார்கள். தினகரன் பக்கத்தில் இருந்த ஒரு நூற்றி பதினெட்டு பேர் மட்டும் வரல. இதுதான் கட்சியினுடைய நிலைமை. அவர் எங்கு பார்த்தாலும் என்னிடம்தான் அதிக பலம் இருக்கிறது, என்னிடம்தான் அதிக பலம் இருக்கிறது என்று சொல்லி அந்த பதினெட்டு பேரை வைத்துக்கொண்டு ஒரு தரக்குறைவான அரசியலை நடத்துகின்ற நிலைக்கு இன்றைக்கு தினகரன் சென்று எதெடுத்தாலும் பொய், பொய்யினா பொய், அவ்வளோ பொய் சொல்லிக்கிட்டே இந்த அரசியல் ஒரு புதிய நடைமுறையை தினகரன் கடைபிடிக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. நீங்களெல்லாம் ஆவலோடு கேட்கின்ற எதிர்பார்க்கின்ற கேள்வி, தினகரனும் நீங்களும் சந்தித்தீர்களா என்பதுதான். அதை சொன்னபோதுதான் உங்களுடைய முகமெல்லாம் மலர்கிறது. நான் தர்ம யுத்தம் நடத்தி கொண்டிருக்கிறேன். அண்ணன் எடப்பாடி அவர்களும் தினகரன் அவர்களும் பிரிந்து விட்டார்கள். தினந்தோறும் இந்த ஆட்சி கவிழும், தினந்தோறும் இந்த ஆட்சி கவிழும், இரண்டு நாளில் கவிழும், ஒரு வாரம் கவிழும் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்ற நிலையில் நான் நான் மனக்கச கவலை அடைந்து அம்மா ஆட்சியை கவலுக்கு இந்த மாதிரி ஒரு மோசமான செயலில் இருந்ததுக்கு வாய்ப்பே இல்லை போல் நினைச்சு அந்த நிலைமை போயிட்டே இருக்கு. அப்பொழுதுதான் அவருக்கு நண்பர், எனக்கு நண்பர், அவர் மூலமாக நான் சந்தித்து மனவிட்டு பேச வேண்டும் அவரிடம் என்று அவர் சொன்னதின் காரணமாக அவருடைய நண்பருடைய, அவருக்கும் பழைய நண்பர், எனக்கும் பழைய நண்பர், அவர் வீட்டில் நாங்கள் சந்தித்தோம். சந்தித்தோம் என்றால் அவர் ஏதோ மனம் திருந்திதான் நம்மளை சந்தித்து மனம் விட்டு பேச வருகிறார் என்று நினைத்தால் மீண்டும் அவர் முன்பு பேட்டிகளில் என்ன சொன்னாரோ அதையே திரும்ப என்னிடம் ரிப்பீட் பண்ணார். இந்த ஆட்சியில் இல்லாமல் அவர் முதலமைச்சரை எடப்பாடி இறக்கிவிட்டு நான் முதலமைச்சர் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் என்னிடம் பேசினார் ஒழிய எனக்கு மனசு தூக்கி வாரி போட்டுச்சு. அதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை என்ற நிலையை நான் எடுத்து வந்துட்டேன். அதற்கு பின்னால் தான் நாங்கள் அவசரமாக இந்த நிலைமையிலிருந்து நீடிக்கக்கூடாது என்பதற்காகவே நாங்கள் கூடி பேசி ஒன்றாக இணைந்தோம். நாங்கள் நடந்தது ஜூலை பனிரெண்டு, சந்தித்தது சேர்ந்தது அதற்கு அடுத்த மாதம் செப்டம்பர் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று.
இதுதான் நடந்த உண்மை. ஏதோ மிகப்பெரிய ஒரு கொலை குற்றத்தை செஞ்சது மாதிரி நேற்றிருந்து உருவாக்கி இந்த ஆர்கே நகரை பலவித பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி ஜெயிச்சது மாதிரி திருப்பரங்குன்றத்தை ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அங்கு தேர்தலில் திரு பல தில்லுமுல்லுகளை செய்யலாம் என்று இப்பொழுதே திட்டமிடுகிறார். அது எந்த காலத்தில் நடக்காது. உறுதியாக திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தேர்தல், திருவாரூர் சட்டமன்றத்தில் நாங்கள் உறுதியாக வெற்றி பெறுவோம் என்பதனை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதலில் சந்தித்தது முதலில் சந்தித்தது வந்து அழைப்பு வந்து அவங்க உங்கள்கிட்ட இருந்து
இதுதாங்க நடந்தது. ஐயோ ஏன் கேட்குறீங்க? ஒரு நூறு இரநூறு தடவை என்னை வந்து சந்தி சந்தி அவர் சந்திக்கணுங்கிற சந்திக்க எப்பா நான் எப்படி எப்பா அந்த நேரத்தை சந்திக்கிறது? சொல்கிறத கேளுங்க. நான் எப்படி எப்பா அந்த நேரத்தை சந்திக்கிறது? தர்மயுத்தம் போயிட்டு இருக்கேன், அவருக்கு எதிர்பார்த்தே போயிட்டு இருக்கிறேன். அந்த குடும்பம் வந்து அந்த கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடாதுன்னு தான் போயிட்டு இருக்கிறேன். சந்திக்கவே முடியாது. இல்லைங்க, அதெல்லாம் அவர் கைவிட்டுட்டாருங்க, அரசியலை விட்டு ஒதுங்க போறாருங்க. நீங்கள் அவர் சந்திங்க ஒரே ஒரு தடவை.
ஆனா அவர் வைக்கக்கூடிய
அவர் இரு அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டு அப்புறம் நீங்கள் முடிவெடுத்துக்குங்க. சரி, என்ன சொல்றாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போனேன். அரசியல் நாகரிகம் கருதி இதை என்னுடன் இருந்தவர்களுக்கு கூட யாருக்குமே தெரியாது, சொல்லவில்லை, இன்று வரை சொல்லவில்லை. அவர்களிடமிருந்து வந்த காரணத்தினால் மனம் குழம்பி இன்னைக்கு விரக்தியின் உச்சகட்டத்தை அடைந்து விட்டு அடைந்து விட்டு ஏதோ இதில் சொன்னால் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆனால் எடப்பாடி ஆட்சிக்கு எங்களுக்கு இல்லாத ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணலாம்னு அவர் நினச்சிருக்காரு. மக்கத்தை மக்களை நினச்சிருக்காரு. மக்கள் மீது நாங்கள் எனக்கு வந்து எந்த காலத்திலும் பதவி ஆசை இல்லைங்க.
இல்ல, ஆனா உங்களுடைய சகோதரர் மூலமா தான் வந்து அந்த அந்த நபரை வந்து சந்தித்ததாகவும் உங்க சகோதரர்
எனக்கு இல்லை இல்லைங்க இல்லை இல்லைங்க சகோதரருக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. என்னுடைய சகோதரருக்கும் அவருக்கும் அவருக்கு இந்த சந்திப்புக்கும் என்னுடைய சகோதரருக்கு இரு இருங்க ஒருத்தர் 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 பேச என்னுடைய சகோதரருக்கும் இந்த சந்திப்புக்கும் சம்பந்தம் இல்லை.
அமைதியா ஒருத்தர முடி பேச முடியல,
இன்னைக்கு காலையில் இந்த சந்திப்புக்கு ஏற்பாடு செய்த அவருக்கும் நண்பர் எனக்கு நண்பர் வந்து சந்தி பேசி, அண்ணே காலில் வந்து மன்னிச்சுக்கங்க அண்ணே, நான் அதுக்கு ஏற்பாடு பண்ணது நான் ரொம்ப வந்து வாழ்க்கையில் நான் செஞ்ச மிகப்பெரிய தவறு என்று இன்று காலை என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டிருந்தார். இவ்வளவு வந்து சின்னத்தனமாக அரசியல் செய்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஒரு நல்ல எண்ணத்தில் செஞ்சேன். அது இவங்க வந்து இவ்வளவு மோசமான ஆளுகளாக இருப்பாங்கிறது எனக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டேன்.
ஆனா கடந்த வாரமும் வந்து நீங்க சந்திக்க முயற்சி பண்ணதா வந்து சொல்றீங்க.
இன்னைக்கு சொல்கிறேன் கேளுங்க. ஏதாவது சத்தியமாக சத்தியமாக இதுவரை நான் பொய்யான எந்த வார்த்தையும் தகவலும் இதுவரை மக்களிடத்திலோ இரு
முடிக்க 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 விடுங்க, பேச.
முடிக்க விடுங்க, கேள்வி கேட்டுக்கார பதில் சொல்லணும்ல.
சரி,
இதுவரை நான் உண்மைக்கு மாறாகவோ பொய்யான வார்த்தையை இதுவரைக்கும் நான் சொன்னதே கிடையாது. நாங்கள் இணைந்ததற்கு பின்னால் எந்தவித ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, எதுவும் இல்லை. அதான் அவங்க வந்து இன்னைக்கு கட்டுக்கதையை கட்டி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டும் என்றும் என்னுடைய அரசியல் எனக்கு இருக்கின்ற நல்ல பெயரை கெடுக்க வேண்டும் என்று தினகரன் செய்த சதி திட்டம்தான் அந்த கொடியவரின் கூடாரம் ஒட்டுமொத்தமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பார்க்க எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.